கல்லில் ஒலி எழுப்பி கடலலையில் நடனமாடி புல்லாங்குழல் வழியே புகுந்து சுவையாகி நெல்லில் மணி பொடுத்த நிலைத்த பொருளாகி மெல்லியரால் மெல்லிதழில் வித்தார நகையாகி சொல்லுக்கு சொல்லோ சுவை கூட்டும் செந்தமிழ் வாழியவே, சிந்தி வரும் ஐந்துளில் என்னை கூட சிந்து பாட வைத்த பைந்தமிழ் வாழியவே, சிந்தா எடுத்து வெண்பா தொடுத்து முப்பாலும் நண்பாலாகிய நாவல் நடம் பயின்ற நறுந்தமிழ் வாழியவே, உன்னை வணங்கி உன் அவையை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். அனைவருக்கும் வணக்கம். அடுத்து என் தொடக்கம். சாமானியர்களுடைய பார்வையில் சர் பி டி தியாகராயர் என்பவர். முதலாவது சாமானியர்கள் என்றால் யார்? சாமானியர்கள் என்ற சொல்லுக்கு சாதாரண மனிதன் அல்லது சாதியிலே மட்டமானவன் அல்லது சமூகத்திலே மட்டமானவனை குறிக்கக்கூடிய ஒரு சொல் தான் இந்த சாமானியன் என்ற சொல். சரி, இந்த சாதியிலே மட்டமானவனுடைய பார்வையிலே, சமூகத்திலே மட்டமானவனுடைய பார்வையிலே சர் பி டி தியாகராய ஐயா அவர்கள் எப்படி இருக்கிறார் என்று நாம் பார்க்க வேண்டும். அதற்கு முன்பு பொதுவாக சர் பி டி தியாகராய என்பவர் யார்? சென்னை கொருக்குப்பேட்டை பகுதியிலே வள்ளியம்மாள் அவர்களுக்கும் ஐயப்பன் செட்டியார் அவர்களுக்கும் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் நாள் அன்று மகனாக பிறந்தவர் தான் இந்த சர் பி டி தியாகராய என்பவர். திராவிட இயக்கத்தினுடைய மூத்த தலைவர்கள் ஒருவர், நீதி கட்சியினுடைய நிறுவனர்கள் ஒருவர், சென்னை மாகாணத்தில் இருபத்தி ஓராம் நூற்றாண்டினுடைய முதற் கார் பகுதியிலே மிகப்பெரிய அரசியல் தலைவர், மிகப்பெரிய தொழிலதிபர் என்று சொல்ல முடியும். இவை சர் பி டி தியாகராய என்றால் பொதுவானவை. சரி, சாமானியர்களுடைய பார்வையிலே சர் பி டி தியாகராயா என்பவர் யார்? சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். சாமானியர்களுடைய பார்வையிலே சர் பி டி தியாகராயா என்பவர் சமூக நீதிக்காக உழைத்தவர். சாமானியர்களுடைய பார்வையிலே சர் பி டி தியாகராயா என்பவர் சமத்துவத்திற்காக குரல் கொடுத்தவர். சாமானியர்களுடைய பார்வையிலே சர் பி டி தியாகராயா என்பவர் ஒடுக்கப்பட்டவர்களுடைய நலன்களுக்காக உழைத்தவர். சாமானியர்களின் மக்களை சர் பி டி தியாகராயா என்பவர் பிராமணர் அல்லாத உரிமைகளுக்காக போராடியவர். சாமானியர்களுடைய பார்வையில் சர் பி டி தியாகராயா என்பவர் அடிதட்டு மக்களின் வாழ்க்கை உயர்த்தப்பட வேண்டும் என்று அதற்காக போராடியவர்.